டாக்டருங்கிறது என்னுடைய கனவு. ஆனா அதுக்கு 12th நல்ல மார்க் மட்டும் எடுத்தா போதுமா?
+2 மார்க் மட்டும் போதும், நீட் கூட தேவையில்ல.
BNOS MBBSக்கு இணையான படிப்பு. தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது.
அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் மற்றும் வெளிநாடுகளில் BNYS மருத்துவர்களுக்கு அதிக அளவில் வேலை வாய்ப்புள்ளது.
4.5 வருட மருத்துவ படிப்பு மற்றும் 1 வருட அதிநவீன வசதியுடன் கூடிய பயிற்சி.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண் 04171 228108, 9677561193.
வணக்கம், நான் உங்கள் Dr. Mohan Anand, Atthi naturopathy and yoga medical காலேஜிலேருந்து. இந்த எபிசோடில் நான் எதை பற்றி பேச போகிறோம் அதை பற்றி பார்த்தீங்கன்னா தொப்பை, அதாவது தொந்தி. ஸோ இந்த தொப்பைங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிக கொழுப்பு படிஞ்சிருக்கும் வயிற்று பகுதியில், அதை தான் நம்ம தொப்பைன்னு சொல்கிறோம், தொந்தின்னு சொல்கிறோம். ஸோ இந்த தொப்பை தொந்தினால போத் ஜெண்டர்ஸுமே சஃபர் ஆகிறாங்க. அதாவது அவங்களோட பியூட்டி கான்ஷியஸ் அதிகமாக இருக்கிறவங்க இந்த தொப்பைனால அவங்க ரொம்ப கவலைக்கிடமாக ஆகிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யூடியூப்ஸில் ஏகப்பட்ட பேர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் அவங்க எல்லாம் ட்ரை பண்ணி நோ யூஸ். அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நோ தபஸ், அதாவது ப்ராப்பர் டைம் இருக்காது, அந்த கான்ஃபிடென்ட் இருக்காது. இது எல்லாமே அவங்கள சஃபர் ஆகி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃபுக்கு கொண்டுட்டு போயிடும். ஸோ இந்த தொப்பை எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ரீசன் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆயில் food அதிகமாக எடுக்கிறதுனாலையும், அடுத்தது வந்து என்னது பார்த்தீங்கன்னா கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறதுனாலையும் அதிகமாக, அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்காம ஏதாச்சும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, மொபைலை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கனாலும், அடுத்தது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவும் இல்லாமல் இருக்கிறதுனாலையும், அடுத்து தண்ணி, முக்கியமாக தண்ணி ஒழுங்காக குடிக்காம இருக்கிறது. ஒரு நாளைக்கு 1 லிட்டரோ 2 லிட்டர் தான் குடிக்கணும். பட் நம்ம டாக்டர்ஸ் எல்லாமே அட்வைஸ் பண்றது ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கணும்னு சொல்றது, அது யாரும் ஒழுங்காக ஃபாலோ பண்ணாம இருக்கிறதும், அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா exercise, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவும் பண்ணாமல் இருக்கிறதுனால இந்த எல்லா ரீசனுமே சேர்ந்து வந்து என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா உடல் பருமன் அதிகரிக்குது. முக்கியமாக தொந்தி அந்த தொப்பை போடுறதுக்கே காரணம் இதுதான். இந்த தொப்பை வந்துட்டா அதாவது என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி வரும், உடலுக்கு கேடு என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக diabetes mellitus, type 2 diabetes mellitus வரும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் அதிகமாக ரத்தத்தில் வர ஆரம்பிச்சிடும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் கொலஸ்ட்ரால் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து கார்டியாக் டிசார்டர்ஸ் அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம தொப்பையை குறைச்சிட்டோம்னா இதனால நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த்தை நம்ம சேவ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் தொப்பையை நம்ம வளர விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸை கொண்டு வந்துடும். இதுதான் இந்த தொப்பைகள். ஸோ முன்னாடியெல்லாம் தொப்பைகள் வந்து என்னி ஒரு ஆண்களுக்கு மட்டும்தான், அது வயசானவர்களுக்கு மட்டும்தான் வரும். ஆனால் இப்போ இருக்கிற சினாரியோல பெண்களையும் அது விட்டு வைக்கல, அடுத்தது குழந்தைகளையும் விட்டு வைக்கல. இது எல்லாமே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செடன்டரி லைஃப் ஸ்டைல் அண்ட் அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான். ஸோ இன்னைக்கு நாம வந்து என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியது ஸ்ட்ரெச்சிங் exercise, தொப்பையை குறைக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பயிற்சி தான்.
அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா stretching, abdomen stretching and back stretching. இதை மட்டும் நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா வித்தின் 15 டேஸ்ல நம்மளுக்கு தொப்பை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அது நம்ம கண்கூடா பார்த்துருக்கோம். நானும் இங்கே பல பேஷண்ட்ஸ்க்கு நான் கொடுத்துருக்கோம், அது நல்ல ரிசல்ட்டும் வந்திருக்கு. வாங்க நான் என்னென்ன பயிற்சின்னு அதை பார்க்கலாம். பயிற்சி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்களுக்கு சொல்லணும். பல பேர் ஜிம்ல போயிருப்பீங்க, ஜிம்முக்கு போய் நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்காது. அதுக்குனால சில ஸ்ட்ரெச்சிங் exercise பண்ணியிருப்பீங்க, அதுவும் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக பண்ணியிருக்க மாட்டீங்க, ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க, அப்பயும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்காது. சில மெத்தட் ஆஃப் டயட்டெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, அப்படியும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ட்ரெச்சிங் exercise பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இனிமே இந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் இந்த ஸ்ட்ரெச்சிங் exercise நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக என்ன ரிசல்ட், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால தான். சாரி, அடுத்து நம்ம பயிற்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன டிப்ஸுகள்லாம். என்ன டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, அதிகமாக நம்ம தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 லிட்டர் தண்ணியாச்சும் குடிக்கணும். அடுத்தது பழங்கள் அண்ட் காய்கறிகள் உள்ள அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி பச்சை தண்ணி குளிக்கிறதுக்கு பாருங்க. பச்சை தண்ணியில குளிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி நம்மளுக்கு fat மெட்டபாலிசம் வந்து அதிகமாகும். அதனால வெயிட் ரிடக்ஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நார்மலாக இருக்கிறவங்க பண்ணலாம். பட் வேற ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சுன்னா அண்டர் the doctor consultation மூலமாக நம்ம என்ன டெம்பரேச்சர்ல பாத் எடுக்கணுங்கிறத நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நைட் ஓன்லி ஃப்ரூட்டேரியன் டயட் மட்டும் எடுக்கலாம். அதுவும் இல்லாமல் அதிகம் ஸ்வீட் உள்ள பொருட்களை எடுக்க வேணாம், அதிக ஸ்வீட் உள்ள பழங்களை எடுத்துக்க வேணாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணோம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பாடி வந்து அந்த தொப்பை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்க்கு போகிறோம். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெச்சிங் exercise இதில் யாரெல்லாம் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நார்மலாக இருக்கிறவங்க பண்ணலாம். பட் யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடுப்பு வலி இருக்கிறவங்க, கை கால் வலி இருக்கிறவங்க, அடுத்தது முதுகு தண்டத்துல ஏதாச்சும் ஒரு டிசீஸ் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் அவங்களும் பண்ணக்கூடாது. இப்போ வாங்க நம்ம பயிற்சிக்கு போகலாம். இப்போ முதல் பயிற்சி பண்ணும்போது என்ன பண்ணுன்னா, நேராக நிமிர்ந்து உட்காந்துருக்கணும். இரண்டு கால்களையும் நேராக நீட்டி வச்சிருக்கணும். ரெண்டு கைகளையும் என்ன பார்த்தீங்கன்னா தொடக்கி சைடில் தான் நம்ம வச்சிருக்கணும். அதாவது இடுப்புக்கு சைடும் வச்சிருக்கலாம். இப்போ லைட்டாக சுவாசத்தை உள்ள இழுத்துக்கிட்டே ரெண்டு கால்களும் ஒரே சமயத்துல மடக்கணும். மடக்கி நெஞ்சு பகுதி பக்கத்துல கொண்டுட்டு வரணும். மெதுவா நிதானமா. இப்போ ரெண்டு கால்களையும் ரெண்டு கைகளையாயும் இன்டர்லாக் பண்ணிக்கணும். இன்டர்லாக் பண்ணிக்கிட்டு முதுகெலும்பு நேரா இருக்கணும், தலைப்பகுதி நேரா இருக்கணும். இப்ப சுவாசத்தை மெதுவா உள்ள இழுத்துக்கிட்டே தலையை மேல பார்த்து சுவாசத்தை வெளியேற்றிக்கிட்டே தலைப்பகுதியை கீழே கொண்டுட்டு வரணும். இப்ப நெற்றி பகுதி முட்டு பகுதியில டச் ஆகணும், நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும். இதை ஒன்னு புதுசா ஆரம்பிக்கிறவங்க எப்படி பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு 10 கவுண்ட்ஸ் நம்ம வச்சுக்கலாம். நாள் போக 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 ஒரு 60 கவுண்டிங்ஸ் வரைக்கும் நம்ம பண்ணலாம். இது காலையில வெறும் வயிற்றுல தான் பண்ணணும். சாப்பிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் கேப்ல இந்த ஸ்ட்ரெச்சிங் பண்றது நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இது ரெகுலரா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா வித்தின் ஒரு 15 மினிட்ஸ்ல நான் சொல்லக்கூடிய 2 ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸையும் முடிச்சிடுவீங்க. ஸோ உங்களுக்கு இது நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். அடுத்தது ஸ்லோவா ரிலீஸ் பண்ணுங்க.
இப்போ முதல்ல ஸ்ட்ரெச்சிங் exercise பார்த்தோம். இந்த ஸ்ட்ரெச்சிங் exercise பண்றதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இடுப்பு பகுதிக்குள்ள இருக்கிற கொழுப்புகள் எல்லாம் கரைய ஆரம்பிக்கும். அடுத்த வயிற்று பகுதியில இருக்கிற, முக்கியமா அடிவயிறு பகுதியில இருக்கிற கொழுப்புகளும் கரைஞ்சு நம்மளுக்கு ஃபிட்னஸும் நம்ம கொடுக்கும். வித்தின் நம்ம ரிசல்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 டேஸ்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியணும்னு பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ்ல உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த செகண்ட் ஸ்ட்ரெச்சிங் exercise என்ன பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி ரெண்டு கால்களையும் முன்னாடி நீட்டி வச்சுக்கணும். இப்ப ரெண்டு கைகளை எடுத்து வலது பக்கத்துலோட பக்காவாட்டுல வைக்கணும், இடுப்பு பக்கத்துல வைக்கணும். மெதுவா முதுகெலும்பு நேரா இருக்கணும், தலை வந்து நேரா இருக்கணும். இப்ப சுவாசத்தை உள்ள இழுத்துக்கிட்டே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். அடுத்த சுவாசத்தை வெளியேற்றி கொஞ்சம் குனியணும். நெற்றி பகுதி என்ன பாத்தீங்கன்னா பூமியில டச் ஆகணும். அப்படியே மெயின்டைன் பண்ணணும், கவுண்ட் பண்ணணும். 1 2 3 அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு 10 கவுண்டிங் பண்ணணும். புதுசா பண்றவங்க அடுத்த நாள் போக போக ஒரு 60 கவுண்ட்ஸ் வரைக்கும் நம்ம வச்சிருக்கோம். இப்ப வலது பக்கம் பண்ணியிருக்காங்க. இதே போல இது முடிஞ்சோன்னு ஒரு 16 கவுண்ட்ஸ் முடிஞ்சோன்னா அடுத்த நாம இடது பக்கம் பண்ணணும். இதுதான் இது முறை. இப்ப மெதுவா எந்திரிச்சிருவாங்க. சுவாசத்தை உள்ள இழுத்துக்கிட்டே இப்ப சுவாசத்தை வெளியேற்றிட்டு கொஞ்சம் ரிலீஸ் அண்ட் ரிலாக்ஸ் பண்ணுங்க. சுவாசத்தை வெளியேற்றிட்டே ரிலாக்ஸ் பண்ணுங்க. Okay, done. So இந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸோட சில இதுகள் ஹெர்பல்லாம் நான் சொல்றேன். அந்த ஹெர்பலையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தொப்பை வந்து கம்மியாகும். ஃபர்ஸ்ட் ஹெர்ப் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். ஸோ வெந்தயம் வந்து நீங்க காலையில எம்டி ஸ்டொமக்ல பண்ணணும். இந்த பயிற்சி முடிச்சப்புறம் நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப ரிசல்ட் கிடைக்கும். வெந்தயத்துல வந்து கியூரிசிட்டின் அண்ட் சப்போனிங்னு ஒரு கெமிக்கல் இருக்கிறனால இது என்ன பார்த்தீங்கன்னா ஈஸியா வந்து தொப்பையை குறைக்கும். அடுத்தது வந்து நெல்லிக்கனி சாறு, அதாவது அதுல வந்து வைட்டமின் சி ரிச் அதிகமா இருக்கும். இது fat மெட்டபாலிசத்துக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்குது. அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமா சாப்பிட்ட உடனே வெந்நீர் வந்து வாய் வச்சு சிப் பை சிப்பா நம்ம குடிக்கணும். இந்த மாதிரி நம்ம சில டிப்ஸ் எல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா ஈஸியா நம்ம பாடி வெயிட்டையும் கம்மி பண்ணலாம். அதே போல நம்ம தொப்பையும் நம்ம கம்மி பண்ணலாம். அதனால நம்ம ஆரோக்கிய வாழ்வும் வாழலாம். இதுதான் இன்னைக்கு உள்ள டிப்ஸ்.